வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயுந்தல் திருப்புன்ற மகா மந்திரத்தில் கௌமார இனத்திற்கு வரிசைப்படி பாடலன் 674 பொன்றா மன்றாக்கும் என துவங்கும் திருவாலங்காட்டு திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் திருவாலங்காட்டு அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா. தந்தானம் தாத்தம் தனதன தந்தானம் தாத்தம் தனதன தந்தானம் தாத்தம் தனதன தனதான தனதான. அன்பால் நின் தாழ் கும்பிடுபவர் தம் பாவம் தீர்த்தம் புவியிடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல பெருமாளே. நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாதென் பால் சென்றகலிட நின்தாள் தந்தாட்கொண்டருள்தர நினைவாயே. பொன்றா மன்றாக்கும் புதல்வரும் நன்றாம் என்றார்க்கின்றுருதுணை பொன்தான் என்றாட்டம் பெருகிய புவியூடே. பொங்காவெம் கூற்றம் பொதிதரு சிங்காரம் சேர்த்தி அங்குயரிய புன்கூட் ஒன்றாய் கொண்டுரை தரும் உயிர்கோல உயிர்கோல நின்றானின்றேத்தும் படி நினைவும் தானும் போச்சென்றுயர்வர நிந்தாகும் பேச்சென்பது பட நிகழாமுன். நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாதென் பால் சென்றகலிட நின்தாள் தந்தாட்கொண்டருள்தர நினைவாயே முருகா நினைவாயே. குன்றால் விண் தாழ்க்கும் குடைகோ கன்று ஆ முன் காத்தும் குவலயம் உண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோனே. மொந்தார் பைந்தார்த்தின் குய குற மின்தாழ் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்றாட்கொண்டருள் என மொழிவோனே. மொந்தார் பைந்தார்த்தின் குய குற மின்தாழ் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்றாட்கொண்டருள் என மொழிவோனே முருகா மொழிவோனே. மொந்தார் பைந்தார் தென்குய குற மின்தாள் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்றாட்கொண்டருள் என மொழிவோனே. அன்றாலங்காட்டண்டரும் உய நின்றாடும் கூத்தன் திருவருள் அங்காகும் பாட்டின் பயனினை அருள்வாழ்வே அருள்வாழ்வே. அன்று ஆலம் காட்டு அண்டரும் உய நின்று ஆடும் கூத்தன் திருவருள் அங்காகும் பாட்டின் பயனினை அருள்வாழ்வே. அன்பால் நின் தாழ் கும்பிடுபவர் தம் பாவம் தீர்த்து அம்புவியிடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல பெருமாளே.
அன்பால் நின் தாழ் கும்பிடுபவர் தம் பாவம் தீர்த்து அம்புவியிடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல்ல பெருமாளே. நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாது என் பால் சென்றகலிட நின்தாள் தந்து ஆட்கொண்டருள் தர நினைவாயே முருகா நினைவாயே முருகா. நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாது என்பால் சென்று அகலிட நின்தாள் தந்து ஆட்கொண்டு அருள்தர நினைவாயே முருகா. குன்றால் விண்தாழ்க்கும் குடைகொடு கன்று ஆ முன்காத்தும் குவலயம் உண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோனே. மொந்து ஆர் பைந்தார் திண் குய குற மின்தாள் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்று ஆட்கொண்டு அருள் என மொழிவோனே. அன்று ஆலம் காட்ட அண்டரும் உய்ய நின்று ஆடும் கூத்தன் திருவருள் அங்கு ஆகும் பாட்டின் பயனினை அருள்வாழ்வே. அன்பால் நின்தாள் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்து அம்புவியிடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல்ல பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாசனம்.